ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ cake ஒன்று பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு ஆர்டர் ஒன்று வந்திருக்குது. நான் பொதுவாக வீட்டுக்கு cake செய்வேன் பிள்ளைங்களுக்கு. அப்போ நான் cake செஞ்சதில் நான் பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு சில பீசஸ் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு பேசிட்டு வந்தேன். அவங்களும் இந்த கேக்கை சாப்பிட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அது பிறகு அடுத்த நாள் எனக்கு சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு 1 கிலோ cake ஒன்று பேக் பண்ணி தர சொல்லி ஆர்டர் ஒன்று கொடுத்தாங்க. அந்த cake தான் இந்த cake இப்போ பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் பொதுவாக கேக் பிஸ்னஸோ cake ஆர்டர்ஸோ எதுவுமே எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் அவங்க கேட்டபடியால் சரி cake ஒன்று செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி இந்த ஆர்டரை பார எடுத்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கும் கேக் பிஸ்னஸ் செய்கிற ஐடியாவோ இல்லாட்டி cake செய்கிறதுக்கு ஆசை உள்ளவங்க, அதாவது பிகினர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது cake செய்கிறதுக்கு நல்ல ஒரு அவன் வாங்கிக்கிறணும். சின்ன அவன் வாங்காமல் ஒரு மீடியம் சைஸுக்கே ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அவன் ஒன்று வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. பார்த்திங்கன்னா நான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் 1 கிலோனால 250 கிராமுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே நிறுத்தி எடுத்துக்கொள்கிறேன். உங்கள்கிட்ட ஆல்ரெடி அவன் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து வீட்டிலேயே உள்ளவங்களுக்கு பர்த்டேஸ் வந்துச்சுன்னு சொன்னால் கேக்குங்க செஞ்சு நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வீடியோஸ் போட்டிருக்குது, எப்படி டிசைன் பண்ணுறது, டாப்பர்ஸ் எல்லாம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது. நீங்கள் அதை கூட பார்த்து நீங்கள் பழகிக்கிறலாம். ஸோ வீட்டில் உள்ளவங்களுக்கு பர்த்டே வரும்போது நீங்கள் செஞ்சு பிக்சர்ஸ் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, அது உங்களுக்கு பிறகு தேவைப்படும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து உங்களோட கையை நல்லா பழக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். முதல்ல நீங்கள் வந்து சிம்பிள் டிசைன்ஸுங்களை செய்ய பழகிக்கொள்ளுங்க. நான் 1 கிலோ கேக்குக்கு பேக்கிங் பவுடர் வந்து 2.5 டீஸ்பூன் தலை தட்டி எடுக்கிறேன் இந்த மாதிரி. அதோட பேக்கிங் சோடாவும் 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். பேக்கிங் சோடா எதுக்கு சேர்க்குறேன்னா நல்லா சாஃப்டாக வரும் cake, அதனால தான். நான் இந்த மாதிரி தான் நான் செய்வேன். எனக்கு இந்த cake நல்லா சாஃப்டாக வரும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி இந்த டிப்ஸுங்களை ஃபாலோ பண்ணிக்கலாம். cake செய்ய தெரியாதவங்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் முதல்ல நீங்கள் buttercake, ribbon cake, chocolate cake இந்த 3 கேக்கையும் நல்லா செய்ய பழகிக்கிறங்க. ரிப்பன் கேக்குன்னு சொல்கிறது பட்டர் கேக்கில் ஆஃபில் வந்து ரோஸ் கலரும் மற்ற ஆஃபுக்கு க்ரீன் கலரும் மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணுறது தான் ரிப்பன் கேக்குன்னு சொல்கிறது.
சுகர் வந்து 250 கிராம் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் பெருசாக இருக்கனால மிக்சியில் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். மாஜரினோடு சேர்த்து நான் வந்து நல்லா அடிச்சுக்கொள்ள போகிறேன். நான் கையில் தான் அடிச்சுக்கொள்கிறேன். நீங்களும் கையில் அடிக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு ஹேண்ட் பீட்டர் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கிறலாம். முதல்ல நீங்கள் cake செய்யும் போது பிழைகள் இல்லாட்டி தவறுகள் ஏதாவது நடக்கலாம். அதனால் cake ஒழுங்காக வராமையும் போகலாம். ஆனாலும் நீங்கள் வந்து ஒரு மூணாவது நாலாவது cake செஞ்சு கொண்டு போகும்போது நல்லாவே cake செய்யறதுக்கு பழகிடுவீங்க. நானும் எந்த cake கிளாஸோ போகலை. நான் வந்து யூடியூப்பில் பார்த்து தான் நான் cake செய்ய பழகிக்கிட்டேன். எனக்கெல்லாம் ஆறாவது தடவையாக போல தான் cake செய்யும்போது பர்ஃபெக்டாக வந்துச்சு. நான் வந்து எந்த cake கிளாஸஸும் போகலை. நான் யூடியூப்பை பார்த்து தான் நான் வந்து cake செய்கிறதுக்கு பழகிக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஒரு 1 கிலோ எதுவும் செய்யாமல் நீங்கள் ஒரு 500 கிராம் இல்லாட்டி 250 கிராமுக்கு ட்ரே வாங்கி அதுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி கேக்குங்க செஞ்சு பழகுங்க. இப்போ உங்களுக்கு நல்லா cake செய்ய தெரியும்னு சொல்லி வந்து கான்ஃபிடென்ட் வந்த பிறகு நீங்கள் ஆர்டர்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஆர்டர்ஸ் எப்படி எடுத்துக்கிறதுன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறங்க. அதில் நீங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் போடுங்க, வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். இதை பார்த்து நீங்கள் டூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுறதுன்னா பெட்டால போயிட்டு உங்களுக்கு வாங்கிக்கிறலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு cake செஞ்சு கொடுக்கறதுக்கு முதல்ல பிக்சர்ஸ் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அடுத்தது எப்படி cake ஆர்டர்ஸ் எடுக்கிறதுன்னு பார்த்தோன்னு சொன்னால், இந்த ஆர்டர்ஸை வந்து இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதுக்கு என்ன செய்கிறதுன்னு சொன்னால், இப்போ அதுக்கு நீங்கள் ஃபேஸ்புக்கில் பேஜ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் எடுத்த cake ஃபோட்டோஸுங்கெல்லாம் போடுங்க. அதோட வீடியோஸும் அப்லோட் பண்ணுங்கள். இதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு 6-7 மந்த்துக்கு பிறகு ப்ராஃபிட் பார்க்கலாம். உடனே உங்களுக்கு ப்ராஃபிட் பார்க்க முடியாது. ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு 8 மந்த்ஸுக்கு பிறகு நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து தயங்காமல் இந்த பிஸ்னஸை செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். செய்யாமல் இருக்கிறத விட ஏதாவது செஞ்சு முன்னுக்கு வர்றது ரொம்பவே நல்லா. தொடர்ந்து நீங்கள் செய்கிற cake டிசைன்ஸுங்களை போடுங்க. அதோட புது புது டிசைன்ஸுங்களும் நீங்கள் அறிமுகப்படுத்தி ஃபோட்டோஸ் போடுங்க.
ட்ரெண்டிங்கில் போகிற மாதிரி அந்த மாதிரி டிசைன்ஸுங்களும் செலக்ட் பண்ணி அதுங்களையும் நீங்கள் செஞ்சு போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல ஆர்டர்ஸ் வரும். இப்போ நான் கடைசியாக வந்து மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு நான் ஃப்ரெஷ் மில்க் கொஞ்சம் ஒரு 1/4 கப் அடிச்சிருக்கேன். அது ஃப்ரெஷ் மில்க்கும் மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணுற நேரம் ஸ்பெச்சுலரால் தான் கடைசியாக மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஹேண்ட் பீட்டரில் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி மாவை சேர்த்துக்கொண்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இப்போ நான் வந்து இந்த டைமில் வந்து அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ண போகிறேன். 160க்கு 10 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ண போகிறேன். ஒவ்வொரு அவனும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து 180யாக இருந்தால் நீங்கள் ஒரு 45 to 50 minutes வைக்கலாம். நான் வந்து 160க்கு 1 ஹவர் வச்சு எடுக்க போகிறேன். இந்த ப்ரீ ஹீட் ஆகிற டைமுக்கு நான் வந்து ட்ரேயில் இந்த பேட்டரை போட்டு செட் பண்ண போகிறேன். இப்போ மகனுக்கு கிளாஸுக்கு விட்டுட்டு வந்து இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் போய்ட்டு அவரை பிக் பண்ணணும். ஸோ அதுக்குள்ளே நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி செட் பண்ணி அவனை போட்டுறணும். கடைசி அந்த மாதிரி லைட்டாக தட்டி விடணும். இப்போ 10 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. இப்போ நான் அவனில் போட போகிறேன். நான் மகனை கிளாஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இப்போ நான் 1 ஹவருக்கு வச்சுட்டேன். இப்போ 1 ஹவர் கழிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
இது தான் நான் பேக் பண்ண cake. நல்லா வந்திருக்கு, சாஃப்டாக இருந்துச்சு. அவங்க கேக்கும் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.